சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டு தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாசமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. இப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 எப்படியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதத்தை கவனிச்சிங்கன்னா ஜென்மத்திலேயே தான் கேது பகவான் இருக்கார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அலைச்சலை தருவாரே அப்படின்னு நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த குரு பகவானினுடைய பார்வை உங்களோட 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்கள் ஜென்மஸ்தானத்தில் தான் விழுது. அதனால் குரு வார்த்தால் கோடி நன்மை. 9ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய தந்தையாரை குறிக்கக்கூடியது, உங்களுடைய ஆராய்ச்சி கல்விகளை தரக்கூடியது. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை சார்ந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு, அதில் இருக்கக்கூடிய மதியுகம், தொழில்நுட்பம், அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது, எல்லாமே 9ஆம் பாவம். அப்போ அந்த பாவத்தில இருந்து குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கறதுனால, கேது பகவான் ஞான மோட்சகாரகன், அவர் பார்க்கறதுனால தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும், உங்களுடைய தொழில் சார்ந்த அறிவுகள் வளரும். குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டிட்டு போகாமல் இருந்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவீங்க போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். அதே போல முன்னோர்கள் சொத்துக்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து சேரும். இதெல்லாம் ஒரு பெரிய நன்மைகள் இந்த 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவினால் ஏற்படுது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஓடினவனுக்கு 9ல குருப்பா அமோக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த 9ஆம் பாவத்திற்கு குருவாகட்டும், அவர் பார்வை பெறக்கூடிய உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்குரிய கேது ஆகட்டும் உங்களுக்கு நன்மையை வழங்குறாரு. அடுத்ததாக 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பாவி, அதாவது செவ்வாய் ஒரு பாவி இருந்தா கூட நன்மையைத்தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் பகவானே வந்து உட்கார்றாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட 3ஆம் பாவத்திற்கும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கும் உடையவர். அதனால தொழில் ரீதியாக ஏதாவது தடைகள் இருந்தால் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுங்க. உங்களுக்கு தொழிலுக்கும் உங்களுடைய வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய இடமும் ரொம்ப தள்ளி இருக்கு, எல்லாமே குறைஞ்சிரும். வேலையில் அலைச்சல் இருக்கு, மாறிடும். எல்லாமே நன்மையாக இப்போ மாறிடும். ஏன்னா கேது இடத்து, அதாவது <clears throat> செவ்வாய் உங்களுடைய 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு நன்மைகள் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதா கெட்டதா அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருப்பது அல்லது 2ஆம் பாவத்தில் இருப்பது அல்லது 12ஆம் பாவத்தில் இருப்பது அல்லது வந்து 4ஆம் பாவத்தில் இருப்பது, அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது, அதாவது ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி, கண்டக சனி, அல்ல அதே மாதிரி வந்து அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடங்கள் மட்டும்தான் சனி பகவான் கெடுபலனை தருவார். மற்ற இடத்தில் எல்லாமே அவரும் நல்ல பலன்களையே தருவார். அதனால 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் நன்மையைத்தான் தருவார். சரி, கூடுதலாக 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 6ஆம் பாவத்திலே இருக்காரே, இது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, விபரீத ராஜயோகம். இப்போ பொதுவாகவே இந்த 12ஆம் அதிபதி கெடுபலனை தரக்கூடியது, மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற பண விரயங்களை தரக்கூடியது. இப்போ அதுக்கு உடைய காரகத்துவமானவர் சூரிய பகவான். அவர் 6ஆம் பாவம், 6ஆம் பாவம்ங்கிறது அதுவும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல போனா அது மறைஞ்சிரும். அப்போ கெடுபலனை தரக்கூடிய ஒரு கிரகம் மறைந்து விட்டால் உங்களுக்கு நன்மை தானே. அதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் விபரீத ராஜயோகம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விபரீதமான ராஜயோகமானது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் முதல் 15 தேதி வரை அமைப்புகள் இருக்குங்க. இந்த 15ஆம் தேதிக்கு மேல அவர் 7ஆம் பாவத்திற்கு வந்து விடுவார் சூரிய பகவான். சரி, அப்போ 7ஆம் பாவத்தில் ஏற்கனவே சுக்கிரனும் இருக்கிறார், புத பகவானும் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப அமோகமாக இருக்கிறது. 18ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா புத பகவானும் 6ஆம் பாவத்திற்கு வந்துடுவார். ரொம்ப நாள திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 7ஆம் பாவம் அப்படிங்கிறது சம சப்தமஸ்தானம். 7ஆம் பாவம் அப்படிங்கிறது சம சப்தமமான ஸ்தானம் அப்படின்னு பேரு. அதாவது 180 டிகிரி இந்த 7ஆம் பாவத்திற்கும் நம்மளுடைய ஜென்மஸ்தானத்திற்கும் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி அப்படிங்கிறதான பகிர்மான வித்தியாசம். இப்போ இதுல என்னங்க ஒரு அமைப்பு அப்படின்னா, வாழ்க்கை துணைவர் நம்ம என்ன விஷயங்கள் இருக்கோ அதற்கான அப்படியே ஆப்போசிட்ல நம்மளுடைய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடியதான் 7ஆம் பாவம். அந்த 7ஆம் பாவத்துல முக்கியமான கிரகமான உங்களுடைய ராசிநாதன் போய் உட்கார்ந்திருக்கிறாரு. கலத்திர காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் போய் உட்கார்ந்திருக்காரு இல்லைங்களா? சுக்கிர பகவான் 2ஆம் பாவத்திற்கும் 9ஆம் பாவத்திற்கும் உடையவர். அப்போ இந்த 2 9 7 ஏழாம் அதிபதி 9ல ஏற்கனவே ஒரு யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு குரு பகவான். அப்போ திருமணமாக வேணும்னு ரொம்ப நாளா வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக நீங்க இருந்தீங்கன்னா இந்த மாசம் நிச்சயமாக கல்யாணம் கைகூட போதுங்க. மனசுக்கு விருப்பப்படி கல்யாணம் கைகூடிடும். அதனால திருமணங்கள் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. இது ஒரு பக்கம். இந்த மாசம் 15ஆம் தேதிக்கு மேல சூரியன் உங்களுடைய ஏழாம் பாவத்திற்கே வராரே, 12ஆம் அதிபதி ஏழாம் பாவத்துக்கு வராரே, என்னங்க செய்யணும், எப்படி இதை நம்ம ஓவர் கம் பண்ணி வரலாம்? கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குமே, தேவையற்ற விரயங்கள் இருக்குமே, தேவையற்ற அலைச்சல்கள் இருக்குமே, இது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்றேன் உங்களுக்கு. உங்களோட ராசிநாதனும் ஆறாம் பாவத்துல மறைகிறார். அவர் புதன் இல்லையா? புதனினுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெருமாள், மகாவிஷ்ணு, நாராயணர். அதனால நாராயணரை கும்பிட வேண்டும். இந்த மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்க. எளிமையா பாராயணம் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. எப்ப எப்பெல்லாம் கேட்டீங்கன்னா மார்ச் மாசம் 2025 5ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19ஆம் தேதி, 26ஆம் தேதி, இந்த 4 தினங்களும் புதன்கிழமையிலே வருது. இந்த புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசியினால அர்ச்சனை பண்ணுங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமானது இந்த துளசி பத்திரம். இந்த துளசியினால அவரை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அமோக வளர்ச்சிகளை தருவார், கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்வார். ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதற்கு கர்மாங்கிறது மிக மிக முக்கியம். ஆனால் இந்த கர்மாவினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வார், வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தருவார். சிவாய நம. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.